பண்ணுறவங்க. ஸோ அவங்க இதை சொல்லித்தர போகிறாங்க. நல்லா கவனிச்சிக்கோங்க. ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. எதுவும் அனாவசியமாக நடுவில் பேசிகிட்டு இருக்க வேணாம். ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும் இதை. சரியா? கேளுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வையகம்னா நம்ம உலகத்தை நம்ம வாழ்த்துறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்களுக்கு தெரியும், வளமுடன்னா நல்லா நலங்களும் பெற்று நன்றாக இருங்க அப்படின்னு ஒரு வாழ்த்து தான் அது. அதை வேதாத்திரி மகரிஷி இந்த படத்தை இருக்காரே, இவர் பெரிய மகான். இவர் தான் அந்த வார்த்தைகளை வடிவமைச்சார். ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் இந்த வேர்ல்டு பிளானட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிளானட் வந்து நல்ல ஒரு அந்த நேச்சராக சௌரியமாக அழகாக இருந்தால் தான் நம்ம வந்து இதில் வசதியாக வாழ முடியும். அதுக்காக தான் வாழ்க வையகம்னு சொன்னார். வாழ்க வளமுடன்னா நம்ம ஒருத்தரை வாழ்த்து, நீங்கள் நல்லா இருங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்காக தான் அந்த முதல்ல அந்த வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அந்த அவருடைய மந்திரம் அதை முதல்ல உங்களுக்கு சொன்னேன். குருவின் துணையோடு குரு ஆசையோடு இருக்கின்ற இந்த இளம் சிறார்களுக்கு இந்த யோகக்கலையை பற்றிய ஒரு அறிமுக பயிற்சி தான் இது. இல்லை சில பயிற்சிகளும் உங்களுக்கு நான் சொல்லித்தரதுக்கு ரெடியாக இருக்கேன். இந்த யோகாங்கிறது எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறது நல்லது. சிறு குழந்தைகளாக இருந்தால் கூட. யோகா என்றால் ஜாயிண்டிங், அது ஒரு லெட்டின் வேர்டு யோகாங்கிறது. அது ஜாயிண்டிங், இணைவது. ஜாயிண்டிங்னா எதோட? நேச்சரோட இணைவது. மனிதன் வந்து உயிரினங்கள்லேயும் மிக உயர்வான உயிரினம். அதாவது ஓரறிவு சென்சஸை வச்சு தான் சொல்லுவாங்க அறிவுங்கிறது. ஓரறிவுங்கிறது தாவரம், பிளான்ட்ஸ்லாம் அது ஒரே ஒரு சென்ஸ் தான் இருக்குது. அதாவது அது மேலே காற்றடிக்கும் போது, மழை பெய்யும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெயில் அடிக்கும் போது, சுமாராக வெயிலும் போது அது நல்லா சந்தோஷமாக இருக்கும். பனி வந்துச்சுன்னா பாருங்கள், அந்த இலையெல்லாம் ஊற்றுட்டு நீங்கள் பார்ப்பீங்க, இங்கே குச்சி மாதிரி ஆகிடுது அளவுக்கு மிஞ்சும் போது. அதனால் அதுக்கு இருக்கிறது ஒரே ஒரு சென்ஸ், தொடு உணர்வு. தொடு உணர்வுன்னா நம்ம அந்த தோல் மாதிரி, இப்போ நம்ம ஒருத்தர் தொட்டால் புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தொடு உணர்வு தான் மரங்களுக்கு இருக்குது. மரங்கள்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து இந்த புழு. புழுன்னா என்ன, அதுக்கு வந்து ரெண்டு அறிவு உண்டு. ஒன்று அதுக்கு தொடு அறிவு இருக்கும், இப்படி தொட்டிங்கன்னா நெளியும். அதே சமயத்தில் சாப்பிடும். வாய், ரெண்டு சென்ஸ் தான் உண்டு அது. அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு ஜீவராசி தோணுனது தான் மூன்றறிவு உடைய எறும்பு, பூச்சி மாதிரி. அவங்களுக்கு தொடு அறிவு உண்டு, சாப்பிட்றதுக்கான வாய் உண்டு, வாசனைக்கான மூக்கு உண்டு. அதுக்கடுத்து வந்தது நாலாவது ஜீவ இனம்தான் பாம்பு, பல்லி. இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து செவி கிடையாது.
4 அறிவு தான் இருக்கும். எதுன்னா தொடுறது, சாப்பிட்றது, வாசனை பார்த்துக்கிறது, கண்ணால் பார்க்குறது. அஞ்சாவது ஜீவராசி வந்து நாய், சிங்கம், புலி, இதெல்லாம் வந்து 5 அறிவு. அதுக்கு காதும் வந்துச்சு. இது பரிணாமம்னு சொல்லுவாங்க. ஒரு அறிவிலிருந்து 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, கடைசியாக வந்த ஜீவ இனம் தான் மனிதன். அவனுக்கு ஆறாவது அறிவுன்ற ஒரு மேன்மை உண்டு. ஆறாவது அறிவின் மேன்மைன்னா ஒரு சிம்பிளாக உங்களுக்கு புரியுறதுக்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ சிங்கம், புலி இதெல்லாம் என்ன செய்யுது? ஒரு மிருகத்தை கடித்து அதனுடைய ஃப்ளஷை சாப்பிடுது, வாய்க்குள்ளே போகிற அளவுக்கு. அவ்வளோதான் அதால் செய்ய முடியும். ஆனால் ஆறாவது அறிவின் மேன்மை என்னென்னா, நம்மளுடைய உணவை நாமே தயார் செஞ்சுக்குவோம். இப்போ ஃபீல்டில் போய் உழுது நெல்லை போட்டு அது நெல் விளைய பேடி ஃபீல்டு, வீட் ஃபீல்டு, இதுலெல்லாம் வந்து நெல்களை நம்மளே நம்மளுடைய அறிவு பயன்படுத்தி, ஆறாவது அறிவை பயன்படுத்தி நம் உழைப்பின் திறனால் நம்முடைய உணவை நாமே உற்பத்தி செய்து சாப்பிட்டு கொள்கிறோம். ஆனால் அந்த அஞ்சறிவு ஜீவராசிகளுக்கு அப்படி முடியாது. இந்த ஆறாவது அறிவின் மேன்மையினால தான் இயற்கையில் அமைந்திருக்கின்ற அத்தனை வசதிகளையும் நாம் பயன்படுத்தி, நம்மளுடைய அறிவையும் பயன்படுத்தி, உழைப்பையும் பயன்படுத்தி நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தனை வசதிகளையும் நாம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் எந்த வேறுபாடும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு விவசாயம் செய்கிறவங்க ஒருத்தர் செய்வாங்க, இந்த ஆடை நெய்கிற தொழில் ஒருத்தர் செய்வாங்க, வீடு கட்டுறவங்க ஒருத்தர் செய்வாங்க, அப்புறம் இந்த இப்போ கம்ப்யூட்டரில் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க போய் ஆஃபீஸில் வேலை செய்வாங்க. ஸோ இந்த சமுதாயம்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க எல்லாம் சேர்ந்தது தான் இந்த சமுதாயம். இதுக்கு மனிதனுடைய ஆறாவது அறிவின் மேன்மை தான் இன்று இயற்கையின் வளத்தை வாழ்வின் வளமாக மாற்றி கொண்டிருக்கிறது. அதனால் இந்த இயற்கை தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குது. என்ன கொடுக்குது? இப்போ வந்து தண்ணி வந்து நீர் இயற்கையில் வருவது தான். இப்போ சயின்டிஸ்ட்டை போய் எனக்கு வந்து ஒரு 10 குடம் தண்ணி செஞ்சு கொடுங்க அப்படின்னா அவரால் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? அது இயற்கை, இயற்கையால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. அதே மாதிரி நான் சுவாசிக்கிற காற்றை தான் நீங்களும் சுவாசிக்கிறீங்க. ஏன் டெய்லி மூச்சு விட்றோம்ல, அந்த காற்று நீங்கள் சுவாசிக்கிறது, நான் உலகத்தில் எல்லாரும் ஒரே காசை தான் சுவாசிக்கிறோம். இது யார் கொடுத்தது? கடவுள் கொடுத்தது, அதாவது இறைவன் கொடுத்தது, இறைவனுடைய கொடை. இதை வந்து ஒரு சயின்டிஸ்ட்டை போய் செய்யணும்னு சொன்னீங்கன்னா செய்ய முடியாது. அதனால் இந்த இயற்கை எப்படி இருக்குது அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா அன்பும் கருணையுமாக இருக்கிறது. நமக்கு வேண்டியது எல்லா பேசிக் திங், உயிர் வாழக்கூடிய பேசிக் திங் எல்லாத்தையுமே இயற்கை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதனால் இயற்கை எப்படி இருக்கிறது? அன்பும் கருணையுமாக இருக்கிறது. அது இன்னும் பர்டிகுலராக சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு மாசெடி எடுத்துங்க, அதில் ஒரு மாங்காய் இருக்குது.
இந்த மாங்காயை வந்து அந்த காம்பு மாதிரி ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்கும் விழுகாமல். மாமரத்தில் மாங்காய் சின்னதாக வருது, காம்பு மாதிரி அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அது வந்து அன்புன்னு சொல்கிறாங்க. அந்த மாங்காய்க்கு வேண்டிய சத்தை அந்த மரம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. சின்ன பிஞ்சாக இருந்த காய் பெருசாகுது, அப்புறம் பழம் ஆகுது. ஸோ ஒரு மாமரத்தில் இருக்க அந்த மாங்காய்க்குரிய சத்தை பூரா கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் கருணை. ஸோ இயற்கை அன்பும் கருணையுமாக இருக்கிறது. மனிதனும் ஆறாவது பிடித்த மனிதனும் இயற்கையோடு இணைவதற்கு அன்பும் கருணையாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். சரி, இதற்கான வழிமுறை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம திங்க் பண்ணது மாதிரி அந்த காலத்தை ரொம்ப பேர் திங்க் பண்ணாங்க. சரி, இதற்கான வழிமுறை என்னன்னு திங்க் பண்ணப்போ யோகாங்கிற ஒரு கலையை ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அவர் யாருன்னா பதஞ்சலி அப்படின்னு இந்தியாவில் தோன்றியதான் முதல் யோகா. அதை கண்டுபிடிச்சவரே பதஞ்சலி. அந்த பதஞ்சலி வந்து முத முத யோகாவை வடிவமைச்சு நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த பதஞ்சலியினுடைய பெருமை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபிசிக்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபிசிக்ஸில் எப்படி வந்து நியூட்டன் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Newton law of motion, F is equal to ma. So force is equal to mass into acceleration. இது ஒரு ஃபார்முலா மாதிரி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி பதஞ்சலி யோகாவுக்கு நிறைய அந்த சூத்திரமாக கொடுத்துருக்காரு. அது வந்து அப்படியே அதனுடைய சூத்திரத்தைப்படி நீங்கள் அப்படியே செய்தீங்கன்னா, வெர்சஸ்மாங்க ஆங்கிலம் சொல்லும்போது, அப்படியே செய்தீங்கன்னா ரிசல்ட் வந்துடும். எப்படி ஃபிசிக்ஸுக்கு நம்ம நியூட்டனை சொல்கிறோமோ அதே மாதிரி யோகாவுக்கு பதஞ்சலி எடுத்துக்கணும். உலகம் பூரா யோகாவுக்கு பேஸ் யார் அப்படின்னா பதஞ்சலி தான். ஆனால் அவருடைய காலகட்டம் ரொம்ப ஸ்லோவான காலகட்டம், ஸ்லோ மோஷன் அந்த காலகட்டம். அதனால் அது இந்த காலகட்டத்துக்கு ஒத்து வராமல் போயிடுச்சு. ஓரளவுக்கு அது மாற்றி அமைக்க வேண்டியதாக போச்சு. அந்த மாற்றி அமைக்கின்ற காலகட்டம் ரெண்டாக அமைஞ்சது. ஒன்று வந்து தமிழில் அதை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாங்க. அது வரும்போது திருமூலர் அவர் தான் அதை கம்ப்ளீட்டாக தமிழில் கொண்டு வந்தார். அந்த திருமூலரின் திருமந்திரம்னு ஒரு நூல். இந்த திருமந்திர நூலில் வந்து 3500 செயல் இருக்குது. அவரே சொல்கிறார், நான் வந்து அஷ்டாங்க யோகாவை என்டாஸ் பண்ணுறாரு, அதாவது நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறாரு. எப்படின்னா, இந்த அஷ்டாங்க யோகாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், 8 அங்காஸ் இருக்குது. 8 அங்காஸில் வந்து யமா, நியமா, ஆசனா, பிராணமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி, இந்த 8 பிரிவாக பிரித்து தான் கொடுத்துருக்காரு. ராஜயோகான்னு கூட சொல்லுவாங்க இந்த கடைசி நாள் ஐட்டத்தை. இந்த இயமாவையும் நியமா, ஆசனா, பிராணமா, பிரத்யாகாரா இதை அப்படியே என்டாஸ் பண்ணுறாரு ஒரு சீவில். எப்படி சொல்கிறாருன்னா, இயம நியமமே எண்ணிலா ஆசனம், நயமுகு பிராணாயம் பிரத்யாகாரமும் சயமுகு தாரண தியான சமாதியும் இயமுகு அஷ்டாமங்கம் ஆவது மாமே, இயமுகு அஷ்டாங்கம் ஆவது மாமே. அதாவது அஷ்டாங்க யோகாவை அப்படியே அவர் என்டாஸ் பண்ணிடுறார். ஸோ இதை நீங்கள் கற்றுங்க. திருமூலர் வந்து அதை என்டாஸ் பண்ண ஆஃப்டர் 200 இயர்ஸ். இந்த இது வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குது பதஞ்சலியின் யோக சூத்திரம். பட் வேற திருமூலர் வந்து தமிழில் கொடுக்குறாரே 100-200 வருஷம் கழிச்சு அதே அஷ்டாங்க யோகாவை is endorsing. So Ashtanga yoga விட்டிங்கன்னா வேறு யோகா பேசிக்கே கிடையாது. அவரும் வந்து எளிமைப்படுத்தி சில விஷயங்களை கொடுத்துருக்காரு திருமூலர். ஆனால் அவர் சில ஆகம விதிகள் உண்டு திருமூலருக்கு. ஆகம விதிகள்னால் சிலை வணக்கம், அது அவர் ஒரு பார்ட்டாக கொடுத்துருக்காரு. இது திருமூலர் அவர் வரைக்கும் செஞ்சது. திருமூலருக்கு அப்புறம் வந்தவர் நம்ம வேதாத்திரி மகரிஷி, சித்தர்கள் வழியிலே வந்ததாக கூட நிச்சயமாக சொல்ல முடியும். அவர் இதை அப்படியே அஷ்டாங்க யோகாவை தன்னுடைய யோகா சிஸ்டத்தில், ஸ்கை சிஸ்டம் ஆஃப் யோகா, இது இப்போ நீங்கள் கற்றுக்க போகிற அந்த சிஸ்டத்துக்கு பேர் ஸ்கை சிஸ்டம் ஆஃப் யோகா. அது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா மனவளக்கலை யோகான்னு தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. மனதை வளப்படுத்துவதற்கான ஒரு யோகா. அவர் என்ன செஞ்சாருன்னா, இந்த இயமா நியமாங்கிறது, இயமாங்கிறது பி குட், நியமாங்கிறது டூ குட். அது நல்லவனாக இரு, நல்லதை செய். ஆசனாங்கிறது வந்து உடல் பயிற்சி, உடலுக்கான பயிற்சி. அப்புறம் வந்து இந்த பிராணாயாமாங்கிறது வந்து உயிர்க்கான பயிற்சி, உயிர் வளத்துக்கான, 2 நாள் உயிர் வளத்துக்கான மூச்சு பயிற்சி. இந்த பிரத்யாகாரா, தாரணா, தியானா, சமாதி நாலுமே வந்து மெடிடேஷன். இந்த ப்ராக்டிஸ் செஞ்சீங்கன்னா சமாதினா கடைசியில் நீங்களும் ஆண்டவனும் சமமான நிலைக்கு சென்று விடலாம். இதுதான் அதனுடைய ஆத்திரம். இது மகரிஷி எப்படி பண்ணார் அப்படின்னா, அவருடைய வழியில் இந்த ஃபஸ்ட்டு இவர் எடுத்துக்கிட்டது வந்து ஆசனா எடுத்துக்கிட்டார். இங்கே முதல்ல இதுதான் வேணும் பார் பதஞ்சலி, உனக்கு வந்து குணநலங்கள் வேணும் பார். மகரிஷி எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, முதல்ல உடற்பயிற்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ஆசனா வந்து ரொம்ப கடுமையானது, ரொம்ப பேர் இப்போ செய்ய முடியாது. 100 120 வகை இருக்குது, அது செய்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும். இப்போ இருக்க அவசர என்ன அதி ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் லைஃப், பெரிய வேகமான ஒரு வாழ்க்கை முறையில் வந்து அது செட் ஆகாது. அதுக்காக ஒரு அரை மணி நேரத்தில் இந்த ஆசனால எளிய முறை உடற்பயிற்சியாக கொடுத்தாரு. இந்த பிராணாயாமாங்கிறது வந்து ஒரு மூச்சு பயிற்சி, ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டிய பயிற்சி. ஒரு 10 நொடி மூச்சை உள்ளே இழுத்தோம்னா ஒரு 5 நொடி உள்ளே நிறுத்திக்கணும், அப்புறம் 15 நொடி வெளியே விடணும். இது ரேசகா ரேசகா கும்பகாம்பாங்க. அந்த மெத்தட் வந்து வெரி டிஃபிகல்ட். கொஞ்சம் நீங்கள் தப்பாக செய்தால் கூட it will have side effect. அது வந்து நமக்கு இந்த அவசர கால உதவிக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு இதை காயக்கல்பான்னு மாற்றினார். பிராணாயாமத்துக்கு பதிலாக காயகல்ப பயிற்சி உயிர் வளத்துக்காக. இந்த இயமா நியமாவை வந்து அவர் என்ன பண்ணார், இங்கே உங்களுக்கு உடற்பயிற்சி வந்துருச்சு, எளிய முறை உடற்பயிற்சி, இங்கே வந்து உயிர் வளத்துக்கான பயிற்சி வந்துருச்சு. இந்த இயமா நியமா குணநலப்பேர் அதுக்கு வந்து அவர் என்ன பண்ணார்னா இன்ட்ராஸ்பெக்ஷன் கோர்சஸ், அகத்தாய்வு பயிற்சின்னு ஒரு 4 பயிற்சி கொடுத்தார். குணநலப்பேருனா கோபத்தை குறைச்சிக்கிறது, அப்புறம் கவலை இல்லாமல் இருக்கிறது, நம்மளுடைய எண்ணத்தை நல்ல எண்ணங்களாக வளர்த்துக்கொள்வது, இதெல்லாம் ஒரு பயிற்சி மாதிரி கொடுத்து இதை அதில் கவர் பண்ணார். திருப்பி இந்த பிரத்யாகாரா தாரணா தியான சமாதிக்கு வந்து இவரே எளிய முறை குண்டலினி யோகம் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அதில் வந்து முதல்ல ஆக்னா, அதுக்கடுத்து சாந்தி, அப்படின்னு துரியம், அப்புறம் துரியாதீதம் அப்படின்னு கொடுத்து இந்த அஷ்டாங்க யோகா ஃபுல்லாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை என்வாயர்மெண்ட்டுக்கு கவர் பண்ண ஒரே மகரிஷி வேதாத்திரி மகரிஷி தான். அதனால் உங்கள் அஷ்டாங்க யோகா பேஸை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உலகத்தில் வேறு யாருமே இவ்வளவு எளிமையாக கவர் பண்ணி கொடுத்த ஒரே மகான் வேதாத்திரி மகரிஷி தான். அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுங்க. ரெண்டாவது, வேதாத்திரி மகரிஷியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுங்க. அவர் சென்னையிலே அருகில் உள்ள கூடுவாஞ்சேரி என்ற ஒரு எளிய கிராமத்திலே ஒரு நெசவாளர் குடும்பம். அதில் வந்து 1911ஆம் ஆண்டு பிறந்து இளம் வயதிலேயே சிறுவனாக இருக்கும்போதே அவருக்கு வந்து தெய்வம்னா என்ன, எப்படி வந்து வறுமை வருகிறது, வறுமை இல்லாமல் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு வழி இருக்கிறதா, எல்லாம் அவர் யோசனை பண்ணிட்டு இந்த யோகா சிஸ்டத்தை வடிவமைச்சார். இந்த யோகா சிஸ்டம் எப்படி ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில்
Yeah, we'll take it.
Bye bye.
பரவாயில்ல
<laughs> That's scary.
Okay.
What is that?
இந்த யோகா system இன்னைக்கு இந்த யோகா சிஸ்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற
A little spider. No, it's
அங்க கவனிங்க, கவனிங்க, அங்க கவனிங்க.
அத்தனை பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டிலாம் இது கோர்ஸாக வச்சுருக்காங்க. அத்தனையும் ஒரு கோர்ஸ், கிட்டத்தட்ட diploma, degree, PG diploma, PG என்ற அதாவது சிண்டிகேட் செனட்லாம் அப்ரூவ் பண்ணி இதை பாடமாக இந்த 5 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு 12,000 ஸ்டூடெண்ட்ஸ் அதில் படிக்கிறாங்க. 12,000 ஸ்டூடெண்ட்ஸ் இந்த யோகக்கலையை இந்த வேதாத்திரி மகரிஷி அமைத்து கொடுத்த ஸ்கை சிஸ்டம் ஆஃப் யோகாவில் இன்றைக்கி பயிற்சி பெற்று வராங்க. மிகப்பெரிய வெற்றி. இப்போ கூட ரீசெண்டாக நீங்கள் பத்திரிக்கையில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் பார்த்துருப்பீங்க, நமது யூஎஸ் பிரசிடெண்ட் ஒபாமா அவர்களே 2 மாதத்துக்கு முன்னால் நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியான்ற மேகசினில் படித்தேன். அதாவது யோகக்கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், இந்திய யோகக்கலை மிகவும் உபயோகமானது, வாழ்க்கை கல்வி, அது நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கொள்வதுன்னா நானே ஆர்வமாக இருக்கேன், நீங்களும் அதை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்டிங் பேப்பர் கட்டிங் நான் எடுத்து வச்சுருக்கேன், நான் நமக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ நாம் வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு யோகக்கலையை தான் இப்போ நம்ம கற்றுக்க போகிறோம். இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது மிக இம்பார்ட்டன்ட் என்னன்னா, இன்னொரு சின்ன சின்ன ஃபிலாசபி ஒன்று உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுறேன். வாழ்க்கை கல்வி. நம்ம எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். வாழ்க்கை என்ன, ஒரு முக்கோண வடிவில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இயற்கை, சமுதாயம், தான். இந்த ஒரு முக்கோண வடிவத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இயற்கை என்றால் இயற்கை எத்தனை நன்கொடையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா வளமும் இயற்கையிலேருந்து தான் கிடைக்கிது. ஒரு கார் எப்படி வந்ததுன்னு நீங்கள் யோசனை பண்ணுங்கள். இப்போ வந்து இரும்பு தாதம் பூமியிலேருந்து வெட்டி எடுக்கிறாங்க. அது எது? இயற்கை கொடுத்தது. அதை போய் திருப்பி ஃபேக்ட்ரியில் ப்ராசஸ் பண்ணி தகடாக்குறாங்க. தகடாக்கி தான் அப்புறம் கார் வருது, மோட்டார் சைக்கிள் வருது. ஸோ இயற்கை என்ற அந்த மண் தாது அது கொடுத்தது நேச்சர்ஸ் கிஃப்ட், அதுலேருந்து தான் வருது. ஸோ இயற்கையோட எப்போவுமே நம்ம ஒத்து போகணும், அதுக்கு முரண்பாடாக போகக்கூடாது. இயற்கையோடு ஒத்து வாழ்வது மனிதருக்கு நல்லது. இப்போ G8, G7 பெரிய பெரிய மாநாடுலாம் உலகளவில் நடக்கிறதுலாம் என்வாயர்மெண்ட்டாக தான் பேசுகிறாங்க. என்வாயர்மெண்ட் பொல்யூஷன் ஆகிட்டே வருது, இயற்கை நீங்கள் கெடுத்துக்கிட்டே இருக்கீங்க, இயற்கையை வந்து காப்பாற்றுங்க, இயற்கையோட முரண்படாதீங்க, இயற்கையோட ஒத்து போவாங்கன்னு தான் பேசுகிறாங்க. ஆனால் ஜனங்க எந்த அளவுக்கு இயற்கையோட ஒத்து போகிறாங்கிறது தெரியல. ஆனால் இயற்கையோட ஒத்து போகிறதுக்கு வேண்டிய மனநிலையை கொடுப்பது யோகா.
இது
இயற்கையை மதிக்க கற்றுக்கொள்ள கொடுப்பது யோகா. ரெண்டாவது சமுதாயம்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம். இப்போ வந்து ஐயா ரொம்ப ரொம்பவும் உயர்வான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. நம்ம சாதாரணமாக we may not be able to hear this. இப்போ இந்த மாதிரி வாலண்டியர்ஸாக வந்திருக்க எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு சொல்ல முடியும்னு சொல்ல முடியாது. So I want make sure you guys understand it. தெரியல, தமிழ் புரியல, இல்லை அந்த அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியலன்னா திரும்ப கேளுங்க. இது வந்து திரும்ப ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமான்னு தெரியல எனக்கு. இப்போ கடைசி ஐயா சொன்னது என்னென்னா, இயற்கையோட ஒத்து வாழறது. How do you actually coexist with nature? இப்போ ஒரு அருமையான ஒரு உதாரணம் சொன்னார். நீங்கள் பார்க்குறீங்க, வெளியில் மோட்டார் சைக்கிள் பார்க்குறீங்க, பைசைக்கிள் பார்க்குறீங்க, அதெல்லாம் மெட்டலில் பண்ணியிருக்காங்க, இரும்பில் பண்ணியிருக்காங்க. அந்த அயன் ஓர் எங்கேருந்து வருது? கீழே பூமிக்கடியிலேருந்து நேச்சுரலாக வருது. ஸோ இந்த மாதிரி நேச்சர்லேருந்து வர ஒவ்வொரு விஷயந்தான் நமக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் நேச்சரோட ஒத்து போகணும் அப்படிங்கிறது தான் அவரோட கருத்து. I want you to all focus. உங்களுக்கு ஏதாவது தெரியலன்னா கேளுங்க, இங்கிலீஷ்லேயும் சொல்லலாம். சரியா?
அப்புறம் சமுதாயம். சமுதாயம்னா இப்போ நம்ம இருக்கோம், நமக்கு வந்து வேண்டிய உணவுப் பொருளை ஒரு குரூப் செய்கிறாங்க, அவங்க விவசாயிகள், they are farmers. Other side டெக்ஸ்டைல்ஸில் உடைகள் செய்கிறாங்க, அவங்க வந்து டெக்ஸ்டைல் மெர்ச்சன்ட்ஸ். இதோ இன்னொரு சைடில் வீடு கட்டி கொடுக்குறாங்க நமக்கு இருக்கிறதுக்கு, அவங்க ஒரு சைடு. நம்ம சைடு வந்து கொஞ்சம் ஆஃபீஸில் போய் வேலை செய்கிறது, அதுக்குரிய சில முக்கியமான பாகங்கள் நம்ம வீட்டில் இருந்து நம்ம தாய் தந்தைகள் போய் செய்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக அவங்கவுங்க வேலையை செய்து இந்த மொத்தமாக இந்த உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு வீட்டுக்கு போனால் உணவு கிடைக்குது, உடை கிடைக்குது, வீடு கிடைக்குது, எல்லாமே. ஸோ சமுதாயத்தின் மொத்த ஒரு உழைப்பு தான் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுடைய உழைப்பும் சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு அளவில் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சமுதாயத்தினுடைய நன்மையும் நம்மளுடைய உறவும் இனிமையாக இருக்க வேண்டும். சமுதாயத்தில் உறவு நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட போய் ஒரு காரியம் செஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து இங்கே அமெரிக்காவுக்கு வரணும்னா எத்தனை இடத்துல நம்ம முதல்ல டாக்ஸிக்காரர் வரணும், அவர் நம்மளை கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விடணும், ஏர்போர்ட்லேருந்து திரும்ப நம்ம உள்ளே போனோம்னா அங்கே நம்மளுடைய பாஸ்போர்ட்டெல்லாம் செக் பண்ணுறாங்க, அது ஒரு குரூப் இருக்காங்க, அவங்கெல்லாம் சமுதாயம் தான், ஒரு ஃபோர்ஸ் ஒவ்வொரு இடத்துலையும். அதே மாதிரி ஃப்ளைட்டில் போனால் அங்கே ஏர் ஹோஸ்டஸ் வராங்க, நமக்கு எல்லாம் செய்கிறாங்க. திருப்பி பைலட் அதை ஓட்டி கொண்டு வந்து இங்கே விட்றாரு, திருப்பி இங்கேருந்து ஒரு டாக்ஸி வச்சு நம்ம வீட்டுக்கு வரோம். இத்தனை பேரும் ஆளுக்கு அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க. ஸோ சமுதாயத்தில் அந்த வேலை செய்கிறதெல்லாம் யார்? நம்மளை போன்ற ஒரு மனிதர்கள் தான். இவர்களெல்லாம் சேர்ந்தது தான் ஒட்டுமொத்த சமுதாயம். ஸோ இயற்கைக்கு அப்புறம் முக்கியமாக நம்ம கருத வேண்டியது நம்மளுடைய சமுதாய அன்பர்களையும் மக்களையும் தான். அவங்களோட நம்ம இனிமையான உறவு வச்சுக்கணும். இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்னென்னா, பேசிக்காக எங்கள் மகரிஷி அடிக்கடி சொல்கிறது, 20 வயது வரை, நீங்கள் 21 வயது வரை பேரண்டல் கைடன்ஸ், பேரண்டல் சேஃப்டியில் இருக்கீங்க. அவங்க தான் உங்களுக்கு எல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் ஏதாவது சம்பாதிக்கிறீங்களா? இல்லை. எங்கேருந்து வருது எல்லாம்? சமுதாயத்திலேருந்து வந்தது உணவு, சமுதாயத்திலேருந்து உடை, அத்தனை சௌகரியங்களையும் பேரண்டல் கைடன்ஸில், பேரண்டலுடைய சேஃப்டியில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் 21 வயசு வரைக்கும். சரி, 21வது வயசு, 22வது வயசில் ஒரு வேலைக்கு போகிறோம்னா நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஏர்ன் பண்ண ஆரம்பித்தா நம்மளுடைய பங்கு, நம்மளோட உழைப்பின் பங்கு இந்த சமுதாயத்துக்கு போகுது. அதுதான் விரிவான மனசில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். 20 வயது நான் வரை நான் இந்த சமுதாயத்தின் உழைப்பை நான் அனுபவித்தேன். 22 வயது வரைக்கும் நான் அனுபவித்ததை என் கடமையாக திருப்பி சமுதாயத்துக்கே அளிக்கிறேன். இது டியூ, அது டியூட்டி. டியூவாக எனக்கு அமைஞ்சதை நான் டியூட்டியாக திருப்பி கொடுக்குறேன். இந்த ஒரு மனப்பாங்கு உள்ளுணர்வாக எல்லாத்துக்கும் வந்துடுச்சுன்னா ஏன் 60-70% ஆஃப் பீப்புளுக்கு அந்த உள்ளுணர்வு வந்துடுச்சுன்னா இந்த லஞ்ச லாவண்யம், கொள்ளையடிப்பது போன்றது சமுதாயத்தில் இல்லாமையே போயிடும். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வாழலாம். அதனால் சமுதாயத்தினுடைய இனிமை காப்பதற்காக யோகா உதவுது. அது ஒரு சில பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க. 2. மூன்றாவது, இது எல்லாம் தொடர்பு கொண்டு நாம் நான் என்ற நான் இருக்க வேண்டும். நான் என்ற நானுக்கு என்னென்ன இருக்குது நம்ம உடம்புல? முதல்ல உடல் இருக்குது, உருவம் இருந்தால் தான் நான். திருப்ப அதில் ஒரு உயிராற்றல் இருக்குது. உயிர் என்று அதில் ஒன்று சுற்றி கொண்டே இருக்கிறது. நம்ம ஆற்றலை வைத்து நம்மளை இயக்குகிறது உயிராற்றல். திருப்பி மூணாவது மனது என்று ஒன்று. மனதுனா எப்படி? நீங்கள் இங்கே இருக்குங்க, உங்கள் தாத்தாவை நினச்சிக்கணும்னு நினச்சா அவர் உருவம் அப்படியே உங்கள் மனசில் வருது. அவர் உருவம் வருதா? அதே மாதிரி பாட்டியை நினச்சிக்கிறீங்கன்னா அவங்க உருவம் அப்படியே மனசுக்குள்ளே வருது. இதுதான் மனம். இந்த மனத்தை நல்லபடியாக வளமாக வச்சுருக்கணும். அது தீய எண்ணங்கள் வரக்கூடாது. அந்த தீய எண்ணங்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பயிற்சி உண்டு. அதுதான் யோக பயிற்சி, மனநல பேறு. இந்த உடம்பும் நல்லா இருக்கிறது உடற்பயிற்சி. இப்போ நான் வந்து லேட்டஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரு இருதய நிபுணர் அவருடைய ஒரு இது பார்த்தேன் ஒரு நெட்டில். அவர் உணவு முறையை முதல்ல சொல்கிறாரு, ஃபேட்டு சர்க்கரை குறைச்சிங்கன்றார். அடுத்தவர் என்ன சொல்கிறாருன்னா உடற்பயிற்சி. உடற்பயிற்சி டெய்லி நீங்கள் செய்யுங்க. இப்போ யாராவது டெய்லி வீட்டில் உடற்பயிற்சி செய்கிறாங்களா? ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர். இப்போ மகரிஷி கொடுத்துருக்க எளிமையான உடற்பயிற்சி ஒரு 25 மினிட்ஸ் தான், 30 minutes. It covering all your body, all your senses, everything. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். அந்த உடற்பயிற்சியை நிச்சயமாக செய்ய வேண்டும். அது யோகாவில் வருது. அது ஆசனம் அவங்க கொடுத்தாங்க ஆதி காலத்தில். இப்போ இன்றைய காலகட்டத்துக்கே நம்ம மகர்ஷி வந்து அதை உடற்பயிற்சி, எளிய முறை உடற்பயிற்சின்னு கொடுத்துருக்காரு. ஸோ உடலுக்கு உடற்பயிற்சி, உயிர் வாழ்வதற்கு அந்த உடற்பயிற்சியிலே ஒரு அங்கமாக இதையும் கொடுத்துருக்காரு. அது என்ன உயிர் அந்த உயிர் பயிற்சி, அதாவது மூச்சு பயிற்சியிலே அது வந்துடுது. லாங் லிவ், லாங் லைஃப், அதுக்கு அந்த பயிற்சியிலே வந்துடுது. திருப்பி உடல் உயிராயிடுச்சு. மனத்துக்கு வந்து மெடிடேஷன் கொடுத்துருக்காரு. அது குழந்தைகள்லாம் சிம்பிள் மெடிடேஷன், அதே பெரியவங்களுக்குன்னா சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகான்னு கொஞ்சம் ஹை லெவல். ஸோ மனம், உடல், உயிர், மனம் மூணுக்குமே பயிற்சி கொடுக்குறது யோகா. ஸோ யோகாவில் இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டுங்க, அதுக்கு அறிவு கொடுக்குது. சமுதாயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்கு அறிவு கொடுக்குது. திருப்பி உங்களுடைய உடல், உயிர், மனத்தை சிறப்பாக வைத்துக்கொண்ட பயிற்சியும் கொடுக்கிறது. யோகக்கலையின் அற்புதமே அதுதான். அதனால் இந்த யோகக்கலையை நாம் பயின்று பயன்பெறுவோம் என்று சொல்லி இந்த விளக்க உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த பயிற்சிக்கான குறைந்த அளவு பயிற்சி, இந்த உடல் பயிற்சி வரைக்கும் இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதை நீங்கள் நான் செய்யும்போது கவனமாக பார்த்துட்டு நீங்களும் செய்யுங்க. ஓகேயா? You are all ready? Okay, you will go.
Any questions?
புரிஞ்சுதா என்ன என்ன கருத்து சொல்லப்பட்டதுன்னு? எல்லா வார்த்தைக்கு வார்த்தை புரியாட்டி கூட எந்த அளவுக்கு பெருசாக பெரிய விஷயத்தை பற்றி பேசியிருக்கோன்னு புரிஞ்சுதா? ம், கவனிச்சிங்களா?
நேச்சர், சொசைட்டி, your self, இது மூணையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நேச்சரோட இனிய you have pleasing manners with society and you have நேச்சர்ஸோட இணைஞ்சு செயலாற்றுறதுக்குரிய ஒரு மதித்து, ஏன் நேச்சரை மதித்து அடையக்கூடிய ஒரு அறிவு வேணும். மூணாவது நம்ம உடலை, உயிரை, மனத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ள ஒரு பயிற்சி வேணும். இதெல்லாம் செய்தது தான் யோகா.
So that which is due becomes duty. So நம்ம எல்லாருக்குமே ஒரு டியூட்டி இருக்குது லைஃப்ல. So when we actually, we give this back to the society because we actually got it from the society. Being kids, you are getting it now from the society. Once you become adults, you are repaying it. And yoga gives that mental power and focus for that. Okay? ஆரம்பிக்கலாமா? குட். எல்லாரும் சார்ஜ் அப்பாக இருக்கீங்களா? இல்லைன்னா இது சார்ஜ் அப் பண்ணும்.
ஐயா நகர்த்திக்கலாமா ஐயா?
இப்போ
சின்னதாக நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து ரொம்ப சின்ன எளிய பயிற்சி.
உங்களுக்கு முன்னாடி சரியாக இடம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையானது கை கால்கள்லாம் ரொம்ப அசைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி.
கொஞ்சம் இடம் விட்டு உட்காந்து தெரியுதா பின்னால் இருக்கவங்களுக்குங்க?
உங்களுக்கு இடம் இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி பின்னாடி நகர்ந்துக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சரியாக இடம் இருக்கிற மாதிரி கொஞ்சம்.
ஆமாம், கொஞ்சம்தான். கொஞ்சம் கையில் இப்படி விரித்து அடுத்தவங்க மேலே இடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். கொஞ்சம் அப்படின்னா கொஞ்சம் அப்படி போகணும். நீங்கள் இந்த கடைசி வரிசையில் இருக்கவங்க கொஞ்சம் இப்படி போகணும்.
ஆதித்யா கொஞ்சம்.
நீங்கள் கொஞ்சம் அப்படி தள்ளி போகணும். உங்கள் மேலே இடிக்கக்கூடாது கை இப்படி வச்சிங்கன்னா. கொஞ்சம் கொஞ்சம் விலகி உட்காந்துங்கம்மா. இப்போ நம்ம செய்ய போகிறது கைப்பயிற்சி, கைகளுக்கான பயிற்சி.
ஃபோக்கஸ்.
கையில் வந்து எப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். கையில் எப்போவுமே வலி என்பது மனிதனுக்கு எப்பொழுது வருகிறது என்றால் ஓடுகின்ற இரத்த ஓட்டம் தடைப்படும் போது. இப்போ ஒரு சைக்கிளில் போகிறோம், நீங்கள் விழுகிறீங்க, லேசாக காயம் வருது, அந்த இடத்துல வலி வருது, அந்த இடத்துல ரத்த கசிவு ஏற்படுதுன்னு வச்சுங்க. இப்போ ரத்தம் அப்படி ஓடிக்கிட்டு இருந்த ரத்தம் இது வழியாக வெளியேறுது. அப்போ அங்கே ரத்த ஓட்டம் தடைப்படுகிறது, அது நின்று போகுது, அப்போ வலி வந்துடுது. திருப்பி அந்த ஓட்டம் சரியானா தான் அந்த வலி போகும். அதுக்கு டாக்டர் போகிறோம், மருந்து போடுறோம், தையல் போடுறாரு. அப்புறம் அந்த ரத்த ஓட்டம் ஓடுகின்ற பொழுது வலி நீங்கி விடுகிறது. ஸோ உடம்புல ரத்த ஓட்டம் எல்லா அவயங்களுக்கும் போக வேண்டும், எல்லா உறுப்புகளுக்கும் போக வேண்டும், ஆல் your limbs. So இப்போ கைகளுக்கான பயிற்சி செய்கிறோம். இதில் இப்படி சொல்லட்டும் போது என்ன ஆகுதுன்னா, புவியீர்ப்பு சக்தின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம்.
கிராவிட்டி.
பூமியினுடைய கிராவிட்டி அது இப்படி மேலே வச்சோம்னா ரத்தம் வந்து கம்மியாக ஓடும் கையில் மேலே, இப்படி கீழே வச்சோம்னா ஃபாஸ்ட்டாக ஓடும். மேலேயும் கீழேயும் மாற்றி மாற்றி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா ரத்த ஓட்டம் மேலேயும் கீழே அடிக்கடி போய் அந்த ரத்த ஓட்டத்தை சுலு பண்ணிடுது, ஈஸி பண்ணிடுது. ஸோ உங்களுக்கு இந்த ரத்த ஓட்டம் எப்போவுமே ஈஸியாக நரம்புக்குள்ளே ஓடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தரும். ஏதாவது சின்ன தடை இருந்தாலும் இந்த எக்ஸசைஸ் அதை ரிமூவ் பண்ணி அன்னைக்கு அன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன தடைகளை இந்த எக்ஸசைஸ் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும் பேலன்சிங். அதே மாதிரி நம்ம மூச்சு காற்றெல்லாம் உள்ளே விடுவோம்.
அந்த மூச்சு காற்றையும் பேலன்ஸ் பண்ணும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு சில பயிற்சி இருக்குது. இதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஒரு 15-20 நிமிஷம்தான் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரிலீவ் ஆகிடலாம். கட்டி போட்டதுமா
அதுக்கப்புறம் நீங்கள் அதை திரும்ப ஒரு மணி நேரம் பண்ணணும், சரியா?
ஒரு மணி நேரம் வேணாம். டெய்லி நீங்கள் வீட்டில் செய்தீங்கன்னா போதும், ஒரு 15 நிமிஷம். Very good exercises, very simple. You will not have any pain. ஸ்ட்ரெயினாகவே feel பண்ண மாட்டீங்க. அழகாக செய்துட்டு போயிடுவாங்க.
நான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஐயா முடிச்சதுக்கப்புறம் யாராவது ஒருத்தரை எழுந்திருக்க சொல்லி பண்ண சொல்லுங்கள்.
இல்லை, நான் சொல்ல சொல்லவே நீங்கள் செஞ்சுட்டே வந்துடலாம். கூடவே கூடவே செஞ்சுட்டு வாங்க. ஒரு தடவை செய்கிறேன், அது ஒவ்வொன்றும் 3 வாட்டி ரிப்பீட் ஆகும். 5-5 வாட்டி ரிப்பீட் ஆகும். 2 வாட்டி நான் செய்யும்போது பாருங்கள், மூணாவது வாட்டி நான் செய்யும்போது கூடவே செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஓகேயா? ஃபஸ்ட்டு கை இப்படி மேலே தூக்கணும், கீழே ஆரங்களும் இப்படி கேப் வச்சுக்கோங்க. நின்றுக்குங்க.